பத்திரிகையாள நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் மழை பிடிக்கிற இது ஃப்ரெஷ்ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களை தான் வந்து ஃப்ரெஷ்ஷோலேயே உட்காந்து வழக்கமாக அந்த ஃபஸ்ட் டே டென்ஷனில் நான் வந்து இங்கே ஓடி போய்விடுவேன் ஆனால் இது ஃப்ரெஷ்ஷோட உட்காந்து படம் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தேன் இந்த படம் வந்து இந்த ஹீரோ யார் இவன் எங்கேருந்து வந்திருக்கான் இவன் ரவுடியா அடியாளா இவன் டாக்டரா அப்படின்ற கேள்விகளை வச்சு தான் இந்த கதையை நான் பண்ணியிருந்தேன் மர்மமாக ஒருத்தன் செடியில் வந்து இறங்குறான் அவங்க அடிபட்டுருக்கு அந்த அடி ஏவப்பட்டிருக்கு அவனுக்கு பின்னாடி யார் இருக்கா அவன் கூட வர்ற சரத்குமார் யார் இவங்களுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குது திடீர்னு இருந்து மெட்ராஸில் யாரோ ஒரு மினிஸ்டர் தேடுறான் அவன் யார் இவங்களை காப்பாற்ற ட்ரை பண்ணுறவங்களாம் யார் இவனை தேடி வர்றவங்க யாருன்னு கேள்விகளாலே இந்த படத்தை வந்து நகத்தி நகர்த்தி நான் ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தேன் ஆனால் இப்போ வந்து படம் பார்க்கும்போது எனக்கே ஷாக் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ல ஒரு ஒன் மினிட்டுக்கு வந்து ஒரு ஃபுட்டேஜ் இருக்கு இந்த ஃபுட்டேஜ் இந்த படத்துல வந்து நான் வைக்கல அது எப்படி வந்துன்றது எனக்கு தெரியல அந்த ஃபுட்டேஜ்ல தெளிவாக இவன் யாரு இவனோட பேக் ஸ்டோரி என்ன இவன் இனிமேல் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டா இந்த படத்தை எப்படி பார்க்க முடியும் அதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தோம் இப்படி ஒரு சீன் வருதுன்னா மாதிரி நான் ஸ்கிரீன் பிளே மாத்தி பண்ணிடுவேன் எடுத்து முடிச்ச படத்தை சென்சார் பண்ண படத்தை ஃப்ரெண்ட்ல ஒரு ஒன் மினிட் ஃபுட்டேஜ்க்கு சேர்க்குற உரிமையை வந்து யார் கொடுத்தான்னு தெரியல ஒரு டைரக்டர் கேட்காம இப்படி ஒரு மினிட் ஃபுட்டேஜ் சேர்த்து ஒரு படத்தை காலி பண்றது வந்து நான் உங்ககிட்ட எல்லாம் ஒரு பெரிய ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன் செஞ்சு அந்த ஒன் மினிட மறந்துட்டு இப்ப நீங்க படத்தை ஓட்டி பாருங்க உங்களுக்கு படம் வந்து கிரிப்பிங்கா இருக்கும் ஏன்னா அதை நம்ம சொல்லிட்டோம்னா நான் வந்து அவன் யாரு அவன் யாருன்னு கியூரியாசிட்டியா சின்ன சின்ன மர்மமாக பண்ணிருக்கேன் பண்ணியிருக்கேன் எல்லாமே ஓப்பன்லாம் இருக்கணும் நீங்க எல்லாம் கையை கட்டிட்டு சரி அதான் எங்களுக்கே தெரியுமாப்பா பா தானே எல்லாம் படம் பார்ப்பாங்க எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல நான் வந்து நான் ரொம்ப டீட்டெயில இதுக்குள்ளே போக விரும்பல தயவு செஞ்சு இவங்க எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட் விமர்சனமோ இல்லை வாட் எவர் இந்த படத்தை பற்றி ஒப்பீனியனுக்கு நீ அடையவாறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டில் இருந்த அந்த ஒன் மினிட் ஃபுட்டேஜை தயவு செஞ்சு மறந்துடுங்க அது வந்து நான் ஆட் பண்ணதில்லை எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை ஏன்னா படத்தில் இருக்கிறது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாமல் அதை ஆட் பண்ணப்பட்டது தேங்க் யூ